Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் U Mumba தான், ஸ்டார்டிங் செவன் தான். ரைட் மேட்ச் இருக்குல்ல இன்னைக்கு பற்றி பேசலாம்னா எப்படி? முக்கியமான விஷயம், எந்த பிளேயரை நீங்கள் விளையாட வைக்கிறீங்க அதுதான். எப்போதுமே ராங் செவனை விளையாட வைக்கிறது, அப்புறமா வருத்தப்படுறது, இவர் விளையாடி இருக்கலாமே அவர் விளையாடி இருக்கலாமே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் you know waste of time. Coach strategy, coach கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி வகுத்து எடுத்துன்னு போவாங்க. போன மேட்ச் ஜெயித்தோம் குஜராத்துக்கிட்ட, இந்த குஜராத் தான் மும்பைக்கிட்ட ஜெயிச்சாங்க தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி. அந்த மும்பைட்ட தான் நம்ம விளையாட போகிறோம். So anybody is beatable. Telugu Titans ரெண்டு வாட்டி மும்பை அடிச்சிருக்கு. So nobody is indispensable here. On a given day அந்த நாற்பது நிமிஷம் கரெக்டாக நீங்கள் விளையாடிங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஜெயிக்கலாம். எல்லாம் பெரிய பெரிய கோச்சை, மன்பிரீத் சிங் ஆகட்டும், ஷெராவத் ஆகட்டும், மூடாஸ் ஆகட்டும், எல்லாருமே சொல்கிறது அதுதான். எல்லா டீமும் ஈக்குவல். பன்னெண்டு டீமும் கப்பு ஜெயிக்க தான் வந்திருக்காங்க, யாரையும் ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது. So on a given day last whistle is blown, you have to work hard. அது ரொம்ப முக்கியம். கோச் காரனில் ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்கிறார், ஸ்ட்ராட்டஜி கோச் என்ன சொல்கிறார் நல்லா கேளுங்க. உதயகுமார் வருவார் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறாரு கேளுங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். கேம் ஆஃப் மில்லி மீட்டர், ஒரு இன்ச்சு இப்படி எப்படி போனால் கூட தோற்றுருவோம். பாருங்கள், நம்மளோட ஹையஸ்ட்டு இப்போ நரேந்தர் தான் எண்பத்தெட்டு. இப்படி இருந்தால் எங்கேருந்து இன்ஜுரி வேறன்னு வச்சுங்க. ஆன் அண்ட் ஆஃப் ஆன் and off எண்பத்தெட்டு. ஃபர்ஸ்ட் சீசன் இரநூத்தி நாற்பது, போன சீசன் நூற்றி தொண்ணூறு, இப்போ எண்பத்தெட்டு. இன்ஜுரி அந்தளவு இப்போ ஃபிட்னஸ் இஷ்யூ நிறைய அந்த வாட்டி நமக்கு ஃபிட்னஸ் ப்ராப்ளம். மாசான முத்து பாயிண்ட் நிறைய எடுத்துகிட்டு ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் விளையாடவே இல்லை ரெண்டு மூணு மேட்ச். அவர் ஃபிட் ஆகிட்டார் எல்லாம் தெரியல, அது வரை நம்ம பார்க்கணும். மாசான முத்து, நரேந்தர், சச்சின் தன்வர். சச்சின் தன்வர் ஃபிட்டாக தான் இருக்கார். அவர் எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க என்னன்னு பார்க்கணும். அது அன்றைக்கி சப்ஸ்டியூட் தான் இறங்கி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். குலியா அவர் தான் கேப்டன், சில மேட்சஸ் விளையாண்டார். அப்புறமா அவர் வெளில உட்கார வச்சாங்க, வர்றது போகிறது இப்படி இருந்தது. அண்ட் அப்வியஸ்லி அபிஷேக் உங்களுக்குலாம் தெரியும். எனிவே இப்போ என்னோட செவனை சொல்கிறேன் நான். அண்ட் அவங்கள பார்த்துருவோம். You Mumba first and foremost கண்டிப்பாக அஜித் சௌஹான் இருப்பார், லெஃப்ட் ரைடர், நியூ கமருங்க, நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. மஞ்சித் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அவர் ஒரு எண்பத்தி ஏழு பாயிண்ட் வேணுமோ. அப்புறம் ஜஃபர் தானிஷ் ஆல்ரவுண்டர் அறுபத்தி நாலு. இந்த ஜஃபர் தானிஷ் போன சீசன் மெயின் ரைடர் அவங்களுக்கு. ஸோ இந்த மூணு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க ரைடிங் டிபார்ட்மெண்ட் பார்க்க. அப்வியஸ்லி சுனில் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால் கண்டிப்பாக இருப்பாங்க டிஃபென்ஸில். சுனில் கேப்டன் முப்பத்தொம்பது பாயிண்ட், பர்வேஸ் பன்ஸ்வால் இருபத்தி நாலு தான் எடுத்திருக்காரு. எல்லாத்தோட மேலே அவங்களுக்கு மெயின் ரிங்கு சர்மா, அவரும் ஒரு முப்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு, ரைட் கார்னர் அவர். அதே மாதிரி அவங்க லெஃப்ட் கார்னர் சோம்பீர், அவரும் ஒரு நாற்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அது நம்பர் ஒன் அவங்களுக்கு அதிக பாயிண்ட் எடுத்தது. சப்ஸ்டியூட்டில் அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட வந்து அல்லூர் சதீஷ் இருக்காரு, அண்ட் ரோஹித் ராகவன் இருக்காரு ஆல்ரவுண்டர், அவரும் நிறைய பாயிண்ட் எடுத்திருக்காரு. இந்த இதில் சான்சஸ் கிடச்சிருக்கு. நம்ம பக்கம் வரும், என்ன பண்ண போறீங்க? Close your eyes, play the same seven. கண்ணை மூடிட்டு விஷப்பரிச்ச வேணாம், போன மேட்ச் என்ன விளாண்டாங்க அதே இறக்கி விடுங்க போதும், பார்ப்போம். That is what obviously Saurabh Fagare அவர் தான் மெயின் ரைடராக வந்தார். அவர் Moin Shafaghi allrounder and Himanshu. ஸ்டார்டிங்லேருந்து சொன்ன Himanshu is a lucky charm, அவரை கண்டிப்பாக விளையாடுவாங்க. Is a very good player also. P K L nine நம்ம செமி போன போனதுக்கு இவரெலாம் எப்படி அஜிங்க்யா பவார், நரேந்தர், சா சாஹில் குலியா எல்லா காரணமும் அதே மாதிரி இவரும் காரணம் தான் ஹிமான்ஷு. அதுக்கும் மூணு ஹிமான்ஷு இருந்தாங்க நம்மகிட்ட. அப்போ இந்த ஹிமான்ஷு ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக விளையாட வைங்க. டிஃபென்ஸ் அப்வியஸ்லி நிதிஷ்குமார் அவர் தான் என்னோட கேப்டன், அவர் தான் லீட் பண்ணணும். ஐம்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்துருக்காரு இது வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டில். அப்புறம் பஸ்தாமி அவர் முப்பத்தாறு பாயிண்ட் எடுத்திருக்காரு. He will play, he should play. And Ronak and Ashish, இந்த நாலு டிஃபென்ஸ் ரைட்டு, மூணு ரைடர் நாலு டிஃபென்ஸ் ஆயிடுச்சா, ஏழு பேர் ஆயிடுச்சு. அப்வியஸ்லி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சப்ஸ்டிடியூட்டில் யார் யார் ஃபிட்டாக இருக்கா தெரியல. மாசான முத்துவா, நரேந்திரா, சச்சின் தன்வரா, I don't know. Defence Sahil Gulia, Abhishek, Vishal Chahal, நிறைய பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட. பாப்பா யார் யார், பல்மோரேன்னு ஒருத்தர் இருக்கார், யார் யார் விளையாட இருக்காங்கன்னு போக போக தான் தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச் ஜெயிப்போமா? கான்ஃபிடென்ட்டாக போங்க, why not? ஏன் முடியாது? உன்னால் முடியும், என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி, தம்பி உனக்குள்ள இருக்கும் உன்னை நம்பி தட்டுறோம் தூக்குறோம். Keep hope alive. இன்னும் நம்ம ரேஸில் தான் இருக்கோம். பெங்களூர் புல்ஸ் மட்டும் தான் அவுட் ஆனது. இப்போ எல்லாருமே இன்னும் ரேஸில் தான் இருக்காங்க. சில பேருக்கு பெட்டர் சான்ஸ், சில பேருக்கு கம்மி சான்ஸ், சில பேருக்கு கஷ்டமான சான்ஸ். கஷ்டப்பட்டு ஜெயிச்சு போய் கப்பு ஜெயிக்கிறவங்களோ இல்லை பிளே ஆஃப் போகிறீங்களா, அதோட கெத்தே தனி, ஈஸியாக போகிறதோட. So tough challenge ahead. Challenges sports மேன்னா challenges வரதா செய்யும், அது எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும். விராட் கோலி வராத சேஞ்சஸாக இப்போ அவர் ட்ராப் பண்ணு ட்ராப் பண்ணுன்னு சொல்கிறாங்க விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும். விராட் கோலி போன டெஸ்ட் மேட்சாக தான் ஹண்ட்ரட் அடிச்சார், அதுக்குள்ளே மறந்துட்டாங்க எல்லாம். ஃபார்ம்லேயே இல்லை சார்னு எனக்கு கமெண்ட் போட்டாங்க. இந்த இதில் செகண்ட் பிங்க் பாலில் கண்டிப்பாக என்ன ஆகணும்னு நான் ரிவ்யூ ரிவ்யூவிலே சொல்லியிருந்தேன், it's not going to be ஈஸின்னு. So உடனே டக்குன்னு எடுத்து அங்கே தானே அவரை ட்ராப் பண்ணு, எண்பது எண்பத்தஞ்சு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ அதனால் ஃபார்ம் வரும் போகும், but never underestimate any player. அதுதான் நான் சொல்ல வர்றது. பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த செவனை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுப்பாக அதை like, comment, share and subscribe சொல்லுங்க. Thank you so much.